எண்ணூரில் அமோனியா வாயு தாக்கியதில் பாதிக்கப்பட்ட 30க்கும் மேற்பட்டோர் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குணசேகரனிடம் கேட்டு பெறலாம். குணசேகரன், இந்த ஆலையை தற்காலிகமாக மூட தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்த சூழல்ல என்ன விதமான உடல் உபாதைகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு? அவங்களுக்கு முறையான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருதா?
அதாவது எண்ணூரில் இருக்கக்கூடிய உர தொழிற்சாலையான அந்த கோரமண்டல் தொழிற்சாலையிலிருந்து நள்ளிரவு 12 மணிக்கு அமோனியா என்று சொல்லக்கூடிய அந்த வாயு என்பது கசிய தொடங்கியிருந்தது. இதன் காரணமாக எண்ணூரில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தை சுற்றி இருக்கும் பெரிய குப்பம், சின்ன குப்பம், தாளாங்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் 500க்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகள் அங்கு இருக்கின்றன. இந்த வாயு வெளியான நிலையில் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு பல்வேறு உடல் உபாதைகள் என்பது ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அவர்களுக்கு கண் எரிச்சல், அதே போன்று மூச்சு திணறல், தொண்டை எரிச்சல் உள்ளிட்ட பல்வேறு உடல் உபாதைகள் என்பது ஏற்பட்டிருக்கின்றன. இதன் காரணமாக அரசு மருத்துவமனையில் 10க்கும் மேற்பட்ட நபர்களும் அதே போன்று தனியார் மருத்துவமனைகளில் 30க்கும் மேற்பட்ட நபர்களும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிலருக்கு மூச்சு திணறல் என்பது அதிக அளவில் இருப்பதன் காரணமாக அவர்களுக்கு தேவையான அந்த ஆக்சிஜன் கருவிகளும் அவர்களுக்கு பொருத்தப்பட்டிருக்கின்றன. அதே போல 10க்கும் மேற்பட்ட நபர்கள் CCU என்று சொல்லக்கூடிய கிரிட்டிக்கல் கேர் யூனிட்டில் அவர்களுக்கு உண்டான ஆக்சிஜன் வசதிகளோடு இருக்கக்கூடிய அந்த முகாமில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகளை தொடர்ந்து மருத்துவர்கள் வழங்கி வருகிறார்கள். அதே போல இவர்களுக்கு தொடர்ந்து இதே போன்ற பிரச்சனைகள் இருப்பதன் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குடியிருப்பு பகுதியின் அருகிலேயே ஒரு மருத்துவ முகாம் என்பது அமைக்கப்பட்டிருக்கின்றன. நடமாடும் மருத்துவ வாகனங்கள் மூலமாக கண்ணெரிச்சல் உள்ளிட்ட பாதிப்புகள் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான அந்த முதலுதவிகள் என்பது தொடர்ந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டும் வருகின்றன. இந்த நிலையில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தேவையான அந்த மருத்துவ சிகிச்சைகள் என்பது தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. கிரிட்டிக்கல் கேர் யூனிட்டில் 10க்கும் மேற்பட்ட நபர்கள் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவர்களுக்கு தேவையான அந்த பரிசோதனைகளை தொடர்ந்து மருத்துவர்கள் மேற்கொண்டும் வருகிறார்கள். இந்த நிலையில் காவல்துறை அதிகாரிகளும் இங்கு அவர்களிடம் அந்த எத்தனை மணிக்கு இந்த சம்பவம் நடைபெற்றது, அவர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டது என்பது குறித்தும் இங்கு இருக்கக்கூடிய மக்களிடம் கேட்டிருக்கிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய ஒரு நபரிடம் கேட்கலாம். அம்மா, உங்களுக்கு நைட்டு என்ன மாதிரியான பிரச்சனை வந்தது, அதை பத்தி சொல்லுங்க.
நைட்டுப்பா நாங்கள் 12 மணிக்கு தூங்கிட்டு இருந்தோம். தூங்கிட்டு இருக்கும்போது இல்லாமல் ஒரு ஒரு வீட்லேயே வந்து சத்தம் கேட்குது. சத்தம் கேட்கும்போது எங்கள் பொண்ணு ஓடியாந்து எங்கள் வீட்டில் கதவை தட்டி சீக்கிரம் எழுந்துங்க சீக்கிரம் எழுந்துங்கன்னு. என்னன்னு கேட்டால் ஏதோ ஒரு வாசனை வருது, சீக்கிரம் எழுந்துங்கன்னு. புள்ள குட்டிலாம் தூக்குறோம் தூக்குறோம், எழுந்து தூங்க மாட்டுச்சு, எழுந்த மாட்டுதுங்க. பெரிய பசங்கலேருந்து சின்ன கை குழந்தைலேருந்து அதுங்களை தூக்கி போட்டு ஓடுறதுக்குள்ளே மணி 12:30க்கு மேலே ஆயிடுச்சு. தூக்கி போட்டு ஓடு ஓடு ஓடுன்னு சின்ன குத்து வழியாக தான் ஓடுறோம் நாங்கள். எங்கள் ஊரை விட்டுட்டு கண் அப்போ கூட கண் மறைக்குது, அந்த இது போகிறத கண் மறைக்குது. நாங்கள் அதை பார்க்காதே கூட ஓடுறவங்களும் ஓடிக்கிட்டே தான் இருக்கிறோம் பின்னாலேயே. எதுவும் வண்டி வசதி எதுவும் வரல, ஓடிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்புறம் அப்புறம் ஓடினாக்கா அங்கே யாருன்னா ஒரு bus stop, Kathivakkam bus stop, அந்த இடத்துக்கிட்ட போய் உட்காந்தோம். கால் வலியும் முடியல, அந்த இடத்துல போய் உட்காந்தோம். அப்போ வந்து பஸ்ஸு வந்துச்சு.
அந்த 4ஆம் நம்பர் பஸ்ஸு வந்துச்சு, 2 பஸ்ஸு வந்துச்சு. அங்கே இருக்கிறவங்களும் வரும்போது வரும்போது ஏற்றிக்கினே வராங்க. அதில் ஒரு ஆள் நான் ஏறினேன். எங்கள் சொந்தக்காரங்களாம் எங்கே போனாங்க எங்கே வந்தாங்கன்னு தெரியாது. அதை ஏற்றியாந்து சங்கர் வீட்டாண்ட விட்டாங்க. எம்எல்ஏ சங்கர் வீட்டாண்ட விட்டாங்க. சங்கர் வீட்டாண்ட இருக்கும்போது நல்லா தான் இறங்கணும். அப்புறம் பார்த்தா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் அப்படி மயக்கடிச்சு மயக்கடிச்சு அப்படி அப்படியே விழுந்துக்கிட்டே இருக்கிறாங்க. விழுந்துட்டே இருக்கும்போது வாந்தி ஓவர், எனக்கு வடி ஓவரில் பிச்சுக்கிட்டு போகிற மாதிரியே இருந்துச்சு வாந்தி. இந்த ஃபோனில் கூட வந்திருக்கும், என்னோடய இது வந்திருக்கும், ஃபோன் எடுத்துருக்குறாங்க அதில். அந்த மாதிரி வாந்தி அந்த வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு ஆட்டாவாக பிடிச்சி பிடிச்சி அந்த அங்கே இருக்கிறவங்க ஏற்றி ஏற்றி அனுப்புகிறாங்க. எங்கள் ஜனங்கன்னு இல்லை யார் ஜனங்கன்னு தெரியாது. ஏற்றி ஏற்றி இந்த ஆகாசத்தில் ஏற்றி வந்து விட்டாங்க. ஒரு 2 ஹவருக்கு பொறுத்து தான் இந்த இதெல்லாம் வச்சு கொஞ்சம் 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 கொஞ்சமாக நார்மலாக ஆச்சு.
இப்போ பரவாயில்லையா உங்களுக்கு உடம்பு?
இப்போ சுமாராக இருக்குது. அப்போ கூட இந்த இங்கே எரியுதுங்க, இந்த வயிறு எரியுது, நெஞ்சு எரிச்சல் இருக்குது.
நெஞ்செரிச்சல்.
கண்ணால் தண்ணி விட்டுக்கிட்டே இருந்துச்சு. 3 தரம் மருந்து விட்டுக்கிறாங்க கண்ணுக்கு. கண்ணால் தண்ணி 2 பக்கமும் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்குது. தண்ணி கண்ணு எரியுது. இந்த நெஞ்சு எரிச்சல் அதிகமாக இருக்குது.
அதாவது இந்த வாயுவின் காரணமாக நெஞ்செரிச்சல், கண்ணெரிச்சல் என்பது அதிக அளவில் இருப்பதனால் நள்ளிரவு அந்த இருக்கக்கூடிய எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் இந்த விஷத்தன்மை என்பது வெளியான நிலையில் பொதுமக்கள் மிகுந்த ஒரு பதற்றத்தோடு அங்கு இருக்கக்கூடிய பேருந்துகள், ஆட்டோக்கள், கிடைக்கக்கூடிய வாகனங்கள் மூலமாக அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்களுக்கு உரிய சிகிச்சைகள் என்பது வழங்கப்பட்டு வரும் நிலையில் அந்த நிறுவனத்தினை மூட வேண்டும் என பொதுமக்கள் நள்ளிரவு முதல் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் தமிழக அரசு அந்த நிறுவனத்தினை தற்காலிகமாக மூட தற்பொழுது உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
குணசேகரன், விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.